ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் மட்டக்களப்பில் சிறைச்சாலையில் இருந்த பிள்ளையான் எனப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இதுவரை வெளிவராத சில முக்கியமான தகவல்கள் இப்பொழுது வெளியாகியுள்ளன. எனவே அவற்றை தொகுத்து இந்த காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். தியாக தீபம் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவாக ஆவண காப்பகம் ஒன்று இன்று சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். தன்னை ஒருபோதும் கைது செய்யவே முடியாது என கூறியிருக்கின்றார் உதய கம்மன்பில அவர்கள். அது குறித்த செய்திகளையும் விரிவாக பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உச்சி மாநாடு கொழும்பிலே இடம்பெற இருக்கிறது. இந்த மாநாடு குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் முக்கியமான இரண்டு கேலி சித்திரங்கள் காத்திருக்கின்றன. இந்த மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்று சொல்லி அது சம்பந்தமான கேலி சித்திரங்களை இன்னமுமே ஓவியர்கள் வரைந்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே உங்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கின்ற இரண்டு கேலி சித்திரங்கள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இதுவரைக்கும் வெளிவராத சில முக்கியமான தகவல்களை தொகுத்து கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நாங்கள் வெளியிடுகின்ற இந்த செய்திகள் மிகவும் ரகசியமான முறையில் எமக்கு கிடைக்கப்பெற்றவை. இந்த ரகசியம் வந்து பேணப்பட வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலின் அடிப்படையில் எமக்கு இந்த செய்தி வழங்கப்பட்டது என்று சொல்லி அந்த ஊடகம் குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே அரச மட்டத்தினுடைய உயர் அதிகாரிகள் மிகவும் ரகசியமாக இந்த தகவல்களை குறிப்பிட்ட அந்த ஊடகத்துக்கு வழங்கியிருப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்னென்ன தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது வந்து மட்டக்களப்பிலையும் குண்டு வெடிச்சது தானே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்ற நேரத்தில், அதாவது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி மட்டக்களப்பில் இருக்கின்ற சியோன் தேவாலயத்தில் வந்து ஒரு குண்டு ஒன்று வெடிச்சது. அந்த சியோன் தேவாலயம் பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு பக்கத்துல தான் இருக்குது. எனவே அங்க குண்டு வெடிக்கிறது இங்க பெரிய சத்தமா கேட்கும். அப்ப அங்க குண்டு வெடிச்ச உடனே அந்த சிறைச்சாலையில இருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் இருப்பினம் தானே, அவைகள் வந்து பயத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி என்ன சொன்னவையாம் என்று சொன்னா, என்ன பெரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்குது, குண்டு வெடிப்பு சத்தம் உண்டு, திரும்பவும் நாட்டுல வந்து பயங்கரவாதம் உருவாயிட்டான்னு சொல்லி கேட்டவையாம். அப்ப அவைகள் அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போது பிள்ளையான் ஓடி போய் சொன்னவராம், சீச்சி பயப்படாங்க, பயங்கரவாதம் இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு தற்கொலை தாக்குதல் என்று சொல்லி அந்த அதிகாரிகளுக்கு சொல்லி இருக்கிறார் பிள்ளையான். அப்ப பிள்ளையானுக்கு எப்படி தெரியும்? அப்பதான் குண்டு வெடிக்குது, அப்பதான் சத்தம் வந்து காதுல கேட்குது, ஒருத்தருக்குமே என்ன நடந்தே தெரியாது. அப்படி இருக்கும்போது சிறைச்சாலைக்குள்ள இருந்த பிள்ளையானுக்கு எப்படி தெரியும் அது வந்து பயங்கரவாத தாக்குதல் இல்லை, அது ஒரு தற்கொலை தாக்குதல் என்று சொல்லி எப்படி தெரியும் என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இந்த தகவலை இப்பொழுது உயர்மட்ட அதிகாரிகளிடமிருந்து வாங்கி குறிப்பிட்ட அந்த ஆங்கில ஊடகம் வெளியிட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அந்த குண்டு வெடிப்பு இடம்பெற்ற பிறகு பிள்ளையான் என்ன செய்கிறார் தெரியுமா? தன்னுடைய சகாக்களோட சேர்ந்து அந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையில வந்து கொண்டாட்டங்களில் ஈடுபட்டார். அதை வந்து செலிப்ரேட் பண்ணினார் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதை விட அதிர்ச்சியான செய்தி என்னென்று சொன்னா, இந்த தாக்குதல்கள் நடந்து முடிஞ்ச பிறகு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி, அதாவது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், புலஸ்தினி மகேந்திரன் என்று சொல்லி சாரா ஜஸ்மின் அல்லது புலஸ்தினி மகேந்திரன் என்று சொல்லப்படுற ஒரு பெண்ணும் வந்து ஒரு மர்மமான பெண்ணாகவே இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவாக்கும் இந்த தாக்குதலுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு என்று சொல்லி, எனவே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சாய்ந்த மருதில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில், தற்கொலை குண்டு தாக்குதலில் சாரா ஜஸ்மின் கொல்லப்பட்டார் என்று சொல்லி ஆரம்பத்தில் போலீசாரால தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. அப்ப சாரா ஜஸ்மின் எங்க எங்க என்று கேட்டா சாரா ஜஸ்மின் இறந்துட்டார் என்று சொல்லி அந்த கதையை அப்படியே முடிச்சாச்சு. சாரா ஜஸ்மின் இறந்ததுக்கு சாட்சியாக வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கப்பட்டது. 3 விதமான டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கப்பட்டது. அதுல முதல் 2 டெஸ்ட்லையும் வந்து அது வந்து பாஸ் ஆகல. அதாவது வந்து சாரா ஜஸ்மினுடைய உறவினர்கள் இருக்கிறது தானே, புலஸ்தினி மகேந்திரனுடைய உறவினர்கள், அவையிலிட்டு எடுக்கப்பட்ட அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் அந்த இறந்த அந்த பெண்ணினுடைய உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ டெஸ்ட்டும் வந்து மச்சாகல. அந்த மச்சாகல என்ற விஷயத்தை வந்து எப்படியோ மூடி மறைச்சிட்டோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா புலஸ்தினி மகேந்திரனுடைய தாயார் இருக்கிறாதானே, அவாவினுடைய பேர் வந்து கவிதா. அவாவினுடைய டிஎன்ஏயும் இவாவினுடைய டிஎன்ஏ வந்து ஒத்து போனு சொல்லி பிறகு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி மாத்தி மாத்தி கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டு சாரா ஜஸ்மின் உயிரோடு இருக்கிறாவா இல்லையான்னு சொல்லி பல விதமான குழப்பங்கள் எல்லாம் நிலவி கடைசியில வந்து அவ உயிரோடையே இல்லை என்று சொல்லி கதை முடிக்கப்பட்டது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப தகவல் வந்திருக்கு என்னன்னு சொன்னா சாரா ஜஸ்மின் உயிருடன் இருக்கிறார், அதுவும் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொல்லி போலீசார் தெரிவித்துள்ளார்கள் என்று சொல்லி இந்த ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து தங்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாக இந்த ஊடகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சாரா ஜஸ்மின் எனப்படுகின்ற புலஸ்தினி மகேந்திரன் தற்பொழுது இந்தியாவில் உயிருடன் இருக்கிறார் என இந்த ஊடகத்தில் செய்தி போடப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் எல்லாமே அதிர்ச்சியூட்டும் செய்திகளாக இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இன்னும் நிறைய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இதுல வெளியில வந்த தகவல்களை விட வெளியில வராத தகவல்களாம் இன்னும் நிறைய இருக்குது. மூடி மறைக்கப்பட்ட தகவல்கள்லாம் இன்னுமே நிறைய இருக்குது. எனவே போக போக இந்த தகவல் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். தியாக தீபம் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவாக இன்று ஆவண காப்பகம் ஒன்று திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இன்று செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை வேளையில் தியாக தீபம் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவிடத்துக்கு முன்பாக இந்த ஆவண காப்பகம் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இந்த ஆவண காப்பகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திலீபன் அண்ணாவினுடைய வரலாறு, அவருடைய தியாகங்கள், அவருடைய போராட்ட வாழ்க்கை மற்றும் பாடசாலை கால வாழ்க்கை என்று சொல்லி சகல விவரங்களும் எதிர்கால சந்ததிகள் வந்து திலீபன் அண்ணா பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கான சகல விடயங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஆவண காப்பகத்தில் இதுக்கு வந்து ஒரு தொனிப்பொருள் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக, பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்று சொல்லப்படுற ஒரு தொனிப்பொருளை தான் இந்த ஒரு அருங்காட்சியகம் இன்று சனிக்கிழமை மாலை திறந்து வைக்கப்பட உள்ளது.
என்னை யாருமே கைது செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார் உதய கம்மன்பில அவர்கள். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்குத்தானே, கடந்த 10 மாதங்கள்ல வந்து தன்னை கைது செய்யறதுக்கு 6 தடவைகள் முயற்சி செய்ததாம். 6 வெவ்வேறு காரணங்களை சொல்லி எப்படியாவது தன்னை கைது செய்து உள்ளுக்க போடணும் என்று சொல்லி என்பிபி அரசாங்கம் வந்து முயற்சி செய்ததாம். ஆனா அவர்களால முடியலையாம். எனவே என்னை யாருமே கைது செய்ய முடியாது, என் மீது குற்றச்சாட்டுகளும் வைக்க முடியாது, என்னை யாரும் பிடிக்கவே முடியாது என்று சொல்லியிருக்கின்றார் உதய கம்மன்பில அவர்கள். நேற்று முன்தினம் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டுதான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கின்றார். எனவே அரசாங்கம் வந்து தன்னை கைது செய்யறதுக்கு இப்ப காரணங்களை தேடிக்கொண்டிருக்காம். எப்படித்தான் தலைகளாக நின்று காரணங்களை தேடினாலும் தன்னை வந்து கைது செய்ய முடியாதாம் என்று சொல்லியிருக்கிறார் உதய கம்மன்பில. ரணில் விக்ரமசிங்கவினுடைய தலைமையில் இன்று சனிக்கிழமை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பில் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாடு இந்த மாதம் 6ஆம் திகதி நடைபெறுவதாக இருந்தது. பின்னர் இம்மாதம் 20ஆம் திகதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டு அது இன்றைய நாளாகும். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உடல்நிலை காரணமாக இது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. எனவே இன்று அந்த மாநாடு இடம்பெற இருக்கின்றது. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்திரமுல்ல பகுதி இருக்கக்கூடிய இம்பீரியல் ஹோட்டலில், அதாவது மொனாக் இம்பீரியல் என்று சொல்லப்படுற ஒரு ஹோட்டலில் இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பிக்கிறது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உச்சி மாநாடு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் இதில் கலந்து கொள்ள மாட்டார் என சொல்லப்படுகின்றது. எங்களுடைய தமிழ் கட்சிகள் சார்பாக யார் யாரெல்லாம் கலந்து கொள்கின்றார்கள், யார் யாரெல்லாம் ரகசியமாக கலந்து கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னதான் ரகசியமாக கலந்து கொண்டாலும் எப்படியும் தகவல் கட்டாயம் வெளியில வந்தே தீரும். உங்களுக்கு தெரிந்தானே, எங்களுடைய ஒரு சில தமிழ் கட்சிகளுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க என்று சொன்னா கொஞ்சம் பாரப்பாடு, கொஞ்சம் பட்டியலை கிட்டியலை கொடுப்பார், ஏதாவது பார்த்துக்கிட்டு கவனிப்பார், அதையும் வந்த வாய்ப்புகளை விடுவான் என்ன. எனவே வந்து ரகசியமாகவோ எப்படியோ கலந்து கொள்ளத்தான் நிப்பினம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என்று சொல்லி. எனவே ரணில் விக்ரமசிங்க இன்றைய மாநாட்டில் முக்கியமான சில உரைகளை ஆற்றுவார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அவர் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுவார் எனவும் சொல்லப்படுகின்றது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்ச எல்லாரையும் கூட்டி சேர்த்து நாமலுக்கு வாசத்தை தெளிக்கலாம் என்று சொல்லி அதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க இங்கால ஆரம்பிக்க போறார். எனவே என்ன நடக்க போறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனக்கு நெருக்கமான ஆட்களிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறாராம், அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டு நடுப்பகுதியில வந்து பொருளாதார நெருக்கடி வரும், நாடு வந்து அதல பாதாளத்துல போய் விழும், அப்ப வந்து மக்கள் எல்லோரும் என்னைத்தான் தேடுவார்கள், எங்க ரணில் விக்ரமசிங்க, எங்க ரணில் விக்ரமசிங்க என்று தேடுவார்கள், அப்ப நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன், எனவே எல்லாரும் ரெடியா இருங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லிக் கொண்டிருக்காராம். இப்ப போன கிழமை வந்து ஒரு கல்யாண வீட்டுல கலந்து கொண்டு வராம். வெளியில தகவல் வரையில இருந்தாலும் ஒரு கல்யாண வீட்டுல வந்து பிரைவேட்டா கலந்து கொண்டு வராம். கல்யாண வீட்டுல போயிருந்தா அரசியல் காய்ச்சிருக்கணும், கொஞ்சம் பேரை கூட்டி வச்சு கொண்டு சொல்லியிருக்கார், ஒருத்தருமே கவலைப்படாதீங்கோ, வார வருஷம் நடுப்பகுதியில வந்து பொருளாதாரம் விழும், அப்பேக்க நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்லியிருக்கார். இதே கதையை எத்தனை தரம் தான் சொல்லுவீங்கன்னு தெரியல. இந்த வருஷ கடைசியில வந்து பொருளாதாரம் விழும், அப்ப வந்து ஆட்சியை பிடிப்பேன் என்று சொன்னவர். அதாவது அவைண்ட சிந்தனை வந்து நாடு முன்னேறணும், நாட்டின் பொருளாதாரம் வளரணும் அப்படி சிந்திக்கிறேல. அப்படி சிந்திக்கிறது மக்களாகிய நாங்கள் மட்டும்தான். நாடு நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு விருப்பம். ஆனா அரசியல்வாதிகள் சிந்தனையை பாருங்கோ, பொருளாதார நெருக்கடி வரும், நாடு கவிழும், அதல பாதாளத்துல விழும், அப்ப நான் வந்து ஆட்சியை பிடிக்கலாம் என்று சொல்லி இதுதான் சிந்தனை. எப்படியாவது ஆட்சியை பிடிச்சே தீரணும், என்ன நடந்தாலும் ஆட்சியை பிடிச்சே தீரணும், நாடு எக்கேடு கெட்டாலும் எங்களுக்கு என்னன்னு சொல்லி. உண்மையா நாட்டை நேசிக்கிற ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே இருப்பீங்க நம்ம திரும்ப திரும்ப, நாடு கவிழ போகுது கவிழ போகுது, நான் ஆட்சிக்கு வருவேன் என்று சொல்லி இல்லையேன. எனவே அரசியல்வாதிகளினுடைய விருப்பம் இப்படித்தான் போய்கொண்டிருக்குது, ஒன்றுமே செய்யலாது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். முதலாவது வந்து கேலி சித்திரம் என்று சொல்றதை விட சிந்தனை சித்திரம் என்று சொல்லலாம். அதாவது இலங்கையை வந்து கீறி வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய வடபகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து மண்ணை வந்து கிண்டி பார்க்கிறார். கிண்டி பார்த்தா உள்ளுக்குள்ள எலும்பு கூடுகளும் மண்டையோடுகளும் வருது. அது வடபகுதியில். இங்கால தென் பகுதியில் வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து நிலத்தை கிண்டுறார். கிண்டி போட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து போதைப் பொருட்களும் போதைப் பொருட்களை தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களும் என்று சொல்லி வந்து ஒன்று இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பழைய கால அரசியல்வாதி, அதாவது முன்னாள் அரசியல்வாதி ஒரு ஆள் தலையில கை வச்சு கொண்டிருக்கிறார். ஏன் சொல்லுங்க பாப்போம். இங்கால வடபகுதியில மண்டையோடுகள் புதைக்கப்பட்டதுக்கும் அந்த அரசியல்வாதி தான் காரணம். தென் பகுதியில வந்து போதைப் பொருட்கள் புதைக்கப்பட்டதுக்கும் அந்த அரசியல்வாதி தான் காரணம், பழைய அரசியல்வாதி தான் காரணம். எனவே வந்து ரெண்டாலையும் வந்து அவைக்கு சிக்கல், ரெண்டாலையும் வந்து மாட்டுப்பட போயினோம். அதால வந்து தலையில கை வச்சு யோசிச்சு கொண்டிருக்கிறார், என்ன செய்யறதுன்னு தெரியாமல். இது முதலாவது கேலி சித்திரம். அடுத்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச இருக்காரு தானே, அதாவது மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி தேவையில்லாம ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிச்சவே அது வந்து ஒரே நக்கல் நையாண்டியா போய் கொண்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச ஒரு சின்ன பேபி மாதிரி, சும்மாவே நாமல் பேபி நாமல் பேபின்னு எல்லாரும் சொல்றது, பேபி மாதிரி படுத்திருக்கிறார். அப்ப மஹிந்த ராஜபக்ச என்ன செய்யறார் தெரியுமா? நாமல் ராஜபக்சவுக்கு பம்பஸ் மாத்தி விடுறார், பம்பஸ் மாத்தி விடுறார். பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நாமலின் வாசனை என்று இருக்கிறதானே, மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி, உண்மையான நாமலின் வாசனை என்னன்னு சொல்லி பக்கத்துல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த கேலி சித்திரத்தை பார்த்தாலே தெரியும். எனவே நீங்களே பார்த்து அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பொதுமகன், ஒரு சாதாரண பொதுமகன் வந்து மூக்கையும் பொத்தி கொண்டு தலையில கை வச்சு கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிறார். ஏன்னு சொன்னா நாமலின் வாசனை அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.